உயிரெழுத்துக்களின் வரிசை சொற்கள். அ அம்மா, அரிசி, அரசன், அணில், அப்பளம். ஆ ஆலமரம், ஆடு, ஆப்பிள், ஆகாயம், ஆசிரியர். இ இலை, இறைச்சி, இனிப்பு, இறகு, இஞ்சி. ஈ ஈட்டி, ஈசன், ஈப்பூச்சி, ஈரம், ஈரல். உ உணவு, உலகம், உழவர், உப்பு, உயர்வு. ஊ ஊஞ்சல், ஊடகம், ஊசி, ஊதுபத்தி, ஊதல். ஏ எருமை, எலி, எலுமிச்சை, எறும்பு, எண்கள். ஏ ஏப்பம், ஏரி, ஏவுகணை, ஏலக்காய், ஏணி. ஐ ஐந்து, ஐயர், ஐயம், ஐராவதம், ஐயா. ஓ ஒற்றுமை, ஒளி, ஒத்தாசை, ஒட்டகம், ஒலிபெருக்கி. ஓ ஓட்டம், ஓட்டுநர், ஓவியம், ஓடம், ஓணான். ஔ ஔவையார், ஔடதம், ஔசீரம், ஔதசியம், ஔணம். அக் எஃகு கத்தி, எஃகுவாள்.